இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கவின்றவரை வெட்டி கொன்னாங்க தூத்துக்குடியில. அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சியை லவ் பண்றான்றதுக்காக அந்த பையன் போய் வெட்டியிருக்கான். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த ஆணவ படுகொலையை?
இல்லை, கொலை தான், அதுவே பெரிய தப்பான செயல் தான். அதான் ப பண்ணிக்க கூடாது. ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கோ இது ஒரு முடிவுக்கு வந்து சுமூகமாக பேசி தீர்த்திருக்கலாம். இது வந்து ஒரு உயிரை கொன்னுட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாத விஷயம். இது வந்து கண்டிக்கத்தக்கது தான்.
இந்த ஜென்ரேஷனுக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைன்றாங்க. இப்போ அவங்களுக்கு ஓகேவா, இவங்களுக்கு ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஓகேன்னா கல்யாணம் பண்ணி வச்சிடணும். பிரிக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதின்றது கிடையவே கிடையாது. நம்ம நார்மலா இருக்க மாதிரி எல்லாரும் இருந்துட்டு போயிடணும்.
இது கண் வன்மையாக கண்டிக்கக்கூடியது. அவங்க ஆ- ஆணவ கொலை கொலைன்ற போது அவங்க வந்து அந்த கொலையை வந்து பெருமையாக தான் பார்க்குறாங்க. கண்ட மனுஷ உயிரை வந்து துச்சமாக எண்ணிடல, அவ்வளோதான்.
ஒருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணமும் படிப்பும் வசதியும் வந்துருச்சுன்னா ஜாதி ஒன்று விட்டு போயிடும் அப்படின்றாங்க. அந்த விஷயத்தை நீங்க நம்புறீங்களா?
நூறு பர்சன்ட் கிடையாதுங்க. அது அப்படியே தான் இருக்கும். மனங்கள் மாறும், மதங்கள் மாறாது.
கண்டிப்பா சார்.
வசதி வாய்ப்பு வந்தாலும் மாறாது. ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், அதான் நல்லது. பாரத தேசம் இந்தியர்களுக்கான தேசம். அனைத்து மத, இன, மொழி எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற தேசம் இது.
ஒரு அப்பர் கேஸ்டில் உள்ளவங்களுக்கு என்ன படித்தாலும் அப்படியே தான் இருப்பாங்க அவங்க. லோயர் கேஸ்டில் உள்ளவங்களும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. பட் அவங்க இருக்கிற கேட்டகரி மேலே இருக்கும். அதனால அப்பர் கேஸ்டில் உள்ளவங்க லோயர் கேஸ்ட்டாக மதிப்பான், அவ்வளோதான்.
ஓகே.
பட் ரெண்டு பேருமே அதை பார்க்க மாட்டாங்க.
டு சம் எக்ஸ்டென்ட் வந்து நீங்கள் அப்படியே ஒரு பில்லியனர் ஆகிட்டீங்க, வேறு லெவலில் நீங்கள் ஒரு சொசைட்டியில் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கிறீங்கன்னா பார்க்க மாட்டாங்க, தேவைப்படாது. அதே ஒரு என்னதான் சொன்னாலும் ஒரு ஒன் லேக்ன்றதெல்லாம் இப்போ கம்மி ஆயிடுச்சு. மாதம் ஒரு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா அந்த ரேஞ்சுக்கு இருக்கவங்ககிட்ட தான் அதெல்லாம் இருக்காது. மற்றவங்க எல்லாருக்குமே அது பார்க்க தான் செய்வாங்க.